உறவுகளுக்கு வணக்கம். வாங்க, நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன செஞ்சுருக்குறோன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு தான் இது. வேறு ஒரு மெத்தடில் மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். அதாவது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, நல்லெண்ணெய். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சோடனே அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் இதையெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்குங்க. அந்த தட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துறது இதில் பதிவாகலை. இதை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அது வதங்கி வந்த உடனே 2 பச்சை மிளகா சேர்த்திக்கிங்க. அந்த பச்சை மிளகாயும் சேர்த்தி கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு பூண்டு ஒரு 10 பல் பூண்டு வந்து உரித்து தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் இதையும் தட்டி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு இது வதங்கிட்டு இருக்கட்டும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்து அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கிறேன். 2-3 டிப்ஸுகளோடு சொல்கிறேன். நான் வந்து எப்போவுமே குக்கரில் சாப்பாடு வைக்கும்போது இந்த அளவுக்கு பாதி வேக்காடு வந்து வெந்த பின்னாடி தான் குக்கர் மூடி போட்டு மூடி வைப்பேன். சாப்பாடு செய்யும்போது ஒரு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க. அப்போ வந்து நீங்கள் எந்த குழம்புக்கு சாப்பிட்டாலும் அது வந்து நல்லாயிருக்கும், நல்லா குழம்புக்கு பிடிக்கும். அதனால் போட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு நான் ஒரு விசில் விட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் விட்டு எடுத்துருவேன். இந்த மாதிரி தான் நான் சாப்பாடு செய்கிறேன். எல்லாருமே குக்கரில் சாப்பாடு வைக்கும்போது குக்கர் மூடியை போட்டு விசிலை போடாதீங்க. நிறைய பேர் அப்படி போடுறாங்க, நான் பார்த்துருக்குறேன். அதனால தான் இதை சொல்கிறேன். நீங்கள் இப்படி சும்மா வச்சு அந்த ஏர் வந்து வந்து வரும்போது இதில் எதனாச்சும் அடப்பு இருந்தால் கூட அந்த காற்று வேகமாக வர்றதுனால அடப்பெல்லாம் தள்ளிட்டு வந்துடும். நான் இப்போ சுத்தமாக தான் கழுவி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு துகள் எல்லாம் வந்திருக்குது பார்த்தீங்களா? நம்மளுக்கு தெரியாத துகள் இருக்கும். நாம் அது தெரியாமல் விசிலையும் போட்டு வச்சிட்டோம்னா ஏர் வெளியே போகிறக்கு வழி இல்லாமல் தான் பல பிரச்சனைகளை உருவாக்கிடும். அதனால் கண்டிப்பாக சாப்பாடு வைக்கும்போது விசிலை போடாதீங்க. இந்த ஏர் கொஞ்சம் வந்த பின்னாடி அதுக்கப்புறமா விசில் போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்துக்கு நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தி வேணுங்களா, ஒரு 4 பேர் இருக்கிற வீடாக இருந்தால் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற குழம்பெல்லாம் வேணுமில்ல. அதனால் தக்காளி, வெங்காயம் கொஞ்சம் தட்டி சேர்த்துட்டு கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க, வதங்கிரும். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு 4 தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். முதல் வந்து கொஞ்சம் தக்காளி வெட்டி போட்டு சேர்த்தி வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைச்ச வெங்காயம், அரைச்ச தக்காளி இது எல்லாம் போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்குங்க. ஆனால் எல்லாமே நல்லா தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தனித்தனியாக வதக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்ம அவசரப்பட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஊற்றிட்டோம்னா அந்த அளவுக்கு குழம்புல டேஸ்ட் வராது. நீங்கள் எந்த அளவுக்கு டைம் எடுத்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் குழம்பு வந்து டேஸ்ட் வரும். இந்த டைமில் வந்து நம்ம மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, உங்களுக்கு என்ன போடணுமோ, குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இது எல்லாம் இந்த நேரத்தில் போட்டுக்குங்க. போட்டுட்டு அதையும் நல்லா பிரட்டி விட்டுட்டு தேவையான அளவு வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தண்ணி சேர்த்து இந்த மிக்சி ஜார் கழுவுற தண்ணியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையும் ஊற்றி நல்லா நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். எப்போவுமே குழம்பு வைக்கும்போது ரொம்ப தண்ணி மாதிரி வைக்காதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாக வைங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி, உப்பு எல்லாம் பார்த்துக்கிட்டு இதை வந்து கொஞ்சம் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம கொதிக்க விடும்போதும் கொஞ்சம் தண்ணி குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணியெல்லாம் சேர்த்துவோம். அப்போ வந்து கொஞ்சம் நல்லா திக் பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றி வச்சுட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது நம்ம அந்த டைமில் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கணும். புளி வந்து சில புளி வந்து புளிப்பாக இருக்கும், சில புளி வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து புளி தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கொதித்து கெட்டியாகி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் வந்து புளி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஆனால் நான் தேங்காய் அரைச்சி சேர்த்தல. தேங்காய் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் பால் ஒரு டம்ளரு அதை சேர்த்துக்கலாம். சேர்த்திக்கும் போது தேங்காய் பால் சேர்த்தும் போது குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இது வந்து எல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம ரொம்ப நேரம் இதை வந்து அடுப்பில் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு புளியும் இந்த தேங்காய் பாலும் கொதித்து வரட்டும். கொதித்து வந்த உடனே நீங்கள் மீன் துண்டுங்களை அதில் போட்டுடலாம். அதில் போட்டுட்டு அப்புறம் ஒரு 5 நிமிஷம்தான். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துருங்க. இல்லைன்னா மீனெல்லாம் எடுக்கும்போது உடஞ்சி உடஞ்சி போயிடும். ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. இதை பழைய குழம்ப வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லி இலையெல்லாம் போட்டு குழம்பு இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு வச்சு முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா ரசம் வச்சுருக்கேன். தக்காளி புளி ரெண்டும் கலந்து தான் ரசம் வச்சுருக்கேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்காக அந்த மீனுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே காய வச்சுருக்கேன். அப்படி காயும்போது உங்களுக்கு அதில் நல்லா காரம் உப்பு எல்லாம் பிடிச்சி வரும்போது நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம எண்ணெயிலையும் போட்டு எடுத்துக்கலாம், அல்லது தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றி வேக வச்சு எடுக்கலாம். ஆனால் தோசைக்கல்லில் வச்சதுன்னா ரொம்ப லேட்டாகும். மெதுவாக சிம்மில் வச்சு மெதுவாக பண்ணணும். பார்த்திங்கன்னா தோசைக்கல்ல எந்த அளவுக்கு நான் வச்சு எடுத்துட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வறுவல் ரெடி ஆயிடுச்சு, ரசம் ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஓகே.